தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் குரு நான்கு பணிகளுக்கான எழுத்துத் தேர்வு ஜூன் ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று முற்பகல் தமிழகம் முழுவதும் நடைபெறவுள்ளது. தென்காசி மாவட்டத்தில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் தொகுதி ஐவி பணிகளுக்கான எழுத்துத் தேர்வு ஜூன் ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று முற்பகல் நடைபெறவுள்ளது. தென்காசி மாவட்ட குரு நான்கு தேர்வு மையங்கள் தென்காசி, செங்கோட்டை, ஆலங்குளம், வீரகேரளம்புதூர், கடையநல்லூர், சிவகிரி, சங்கரன்கோவில், திருவேங்கடம் ஆகிய எட்டு வட்டங்களில் அமைந்துள்ள இருநூற்று முப்பத்தொன்று தேர்வு மையங்களில் ஐம்பத்தாறாயிரத்து முன்னூற்று எண்பத்தைந்து தேர்வர்கள் தேர்வு எழுத உள்ளனர். தேர்விற்கு செல்லும் பொழுது கவனிக்க வேண்டிய விஷயங்கள்: தேர்வு எழுதுவோர் தங்களின் தேர்வு மையங்களை கண்டறிந்து தேர்வு அறைக்குள் செல்வதற்கு ஏதுவாக முன்கூட்டியே தங்களின் தேர்வு மையங்களுக்கு செல்ல வேண்டும். தேர்வு நடைபெறும் தினத்தன்று சரியாக காலை காலை ஒன்பது மணி மணி வரை மட்டுமே தேர்வர்கள் தேர்வு மையத்திற்குள் சென்று இருக்க வேண்டும். காலை காலை ஒன்பது மணி மணிக்கு பின்னர் வரும் தேர்வர்கள் தேர்வு மையத்திற்குள் செல்ல எக்காரணம் கொண்டும் அனுமதி இல்லை வழங்க மாட்டார்கள். மேலும் தேர்வு மையத்திற்குள் செல்போன்கள், எலக்ட்ரானிக் கைக்கடிகாரங்கள் மற்றும் மின்னணு சாதனங்கள் எடுத்துச் செல்லக்கூடாது. தேர்வு எழுதுபவர்கள் தவிர இதர நபர்கள் தேர்வு மைய வளாகத்திற்குள் செல்வதற்கு அனுமதி இல்லை. குரு நான்கு தேர்வு கண்காணிப்பு. தேர்வு சம்பந்தமான அனைத்து நடவடிக்கைகளையும் கண்காணித்து தேர்வினை சுமூகமாக நடத்திட ஒவ்வொரு வட்டத்திற்கும் ஒரு துணை ஆட்சியர் வீதம் எட்டு வட்டங்களுக்கு எட்டு துணை ஆட்சியர்கள் கண்காணிப்பு அலுவலர்களாக நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். மேலும் பதினான்கு பறக்கும் படைகளும் தேர்வுக்குரிய பணிகளை மேற்கொள்ள வட்டாட்சியர் மற்றும் துணை வட்டாட்சியர் நிலையில் அறுபது நடமாடும் குழு அலுவலர்களும் இருநூற்று முப்பத்தொன்று ஆய்வு அலுவலர்களும் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். மேலும் தேர்வின் நடவடிக்கைகளை பதிவு செய்திடும் பொருட்டு அனைத்து மையங்களிலும் வீடியோ பதிவு செய்யப்படவுள்ளது. தேர்வு நாளன்று தேர்வர்கள் தேர்வு எழுத வசதியாக தேர்வு மையத்திற்கும் தேர்வு முடிந்த பின்னர் செல்வதற்கும் போதிய பேருந்து வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தேர்வுகள் தொடர்பாக சந்தேகங்கள் ஏதும் இருப்பின் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு எட்டு என்ற எண்ணில் தொடர்பு கொண்டு பயன்பெறலாம்.